பா. விஜய் அவர்கள் கவிதை உலகில் தனித்துவமான இடத்தை பெற்ற ஒரு கவிஞர். அவரது மென்மையான சொற்களில் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் அவரது பாணி மிகவும் சிறந்தது. அவருடைய பாணியில இங்க ஒரு 10 காதல் கவிதைகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். காதல் என்ற சொல்லை விட காதலின் நினைவுதான் உயிருக்கு அதிகம் தேவைப்படும் ஒன்று. ஆஹா, எவ்வளவு அருமையான கவிதைங்க. காதலிக்க காதலுங்கிற வார்த்தை மட்டும் பத்தாது, அவர்களோட நினைவுகளோட வாழ்றது தான் நம்மளோட உயிருக்கும் நம்மளோட மனதுக்கும் அதிகம் தேவைப்படும் அப்படிங்கிறத பா. விஜய் இந்த கவிதையில மிகவும் அற்புதமா சொல்லியிருக்காரு. உன் சிரிப்பில் ஒளியும் உன் கண்ணீரில் உயிரும், அதனால்தான் உன்னோடு நானும் பிரியாமல் உயிராய் இணைந்திருக்கிறேன். ஆஹா, சிரிப்புல ஒளி தெரியுது, கண்ணீர்ல உயிரும் இருக்கு, அதனால்தான் உன்னோடு நான் பிரியாம உயிரா இணைந்திருக்கேன். இப்படிதாங்க இருக்கணும் காதலர்கள். அற்புதமான கவிஞர். பறவையின் சிறகு போல் என் உயிருக்கு நீயே சமநிலை. இந்த இடத்துல நீயேன்னு சொல்றது எதுன்னு தெரியுங்களா? காதல் தாங்க. பறவைக்கு சிறகு எப்படி ரொம்ப முக்கியமோ, நம்ம உயிர் வாழணும்னா சமநிலையான காதல் மிகவும் முக்கியம். அதை தாங்க கவிஞர் இந்த கவிதையில சொல்லியிருக்காரு. உன்னுடன் பேசும் ஒவ்வொரு நொடியும் என்னுடைய நிலவே, காலம் கூட பொறாமை கொள்ளும். ஒவ்வொரு நொடியும் நம்ம காதலியோடும் காதலனோடும் கழிக்கும் போது நம்ம காலம் கூட நம்ம மேல பொறாமை கொள்ளுங்கிறது தாங்க இதுல அற்புதமா விளக்கியிருக்காரு. நம்ம காதலி தாங்க நிலவு. அப்பேற்பட்ட நிலவு கூட பேசும்போது காலமே பொறாமை கொள்ளதானே செய்யும். கண்ணீர் கூட கண்ணை விட்டு வெளியே வராது அன்பு இல்லாத கண்களில்தான். அன்பு இருந்தாதாங்க கண்ணீர் நம்மை மீறி கொண்டு வரும். அன்பு இல்லாத கண்கள்ல கண்ணீர் வராது. உங்க அன்பை புரிஞ்சுக்காத உங்க காதலியோ காதலனோ உங்கள் காதலுக்கு தகுதி இல்லாதவங்க. அப்பேற்பட்டவங்களோட கண்ணீருக்காக நீங்க ஏங்காதீங்க. அதே சமயம் அவங்களுக்காக உங்க கண்ணீரையும் நீங்க வீணடிக்காதீங்க. உண்மையான அன்பும் காதலும் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும். இதைத்தான் கவிஞர் இந்த இரண்டே வரிகள்ல அற்புதமா விளக்கியிருக்காரு. காதல் என்பது மலர் வாசம் அல்ல, அது உயிரின் நிசப்தம். நிசப்தமா இருக்கிற உயிருக்குள்ளதாங்க அமைதியா காதலும் வாழ்ந்துட்டு இருக்கும். அது மலர் வாசம் மாதிரி எல்லா இடத்தையும் பரவக்கூடியதல்ல. நம்ம நிசப்தமா நம்ம உயிருக்குள்ள அமைதியா உயிரா வாழ்ந்துட்டு இருக்கோம். இது ஒரு அற்புதமான கவிதை.
உன் பெயரை சொல்லாமல் இருக்க முயன்றால் கூட என் இதயம் அதையே உரைக்கிறது. ஆமாங்க, ஒரு தடவை நம்ம காதல்ல விழுந்துட்டோம்னா நம்மளுடைய காதலனோட பெயரோ காதலியோட பெயரோ தான் நம் இதயம் உரைத்து கொண்டே இருக்குங்க. அதை தடுக்கவே முடியாது. கவிஞர் ஒரு அற்புதமான கவிதையில இதை உங்களுக்கு விளக்கமா சொல்லியிருக்காரு. வாழ்க்கை ஓவியமெனில் அதில் நிறமூட்டும் தூரிகை நீ. நமது வாழ்க்கை வண்ணமில்லாத ஒரு ஓவியமா இருக்குன்னா அதுல நிறமூட்டும் வண்ணமூட்டும் தூரிகையா என்றுமே நம் காதல் நமக்கு இருக்குங்க. அதை சொல்ற அற்புதமான கவிதை இது. பா விஜய் இந்த வரிகளை எழுதி இந்த கவிதைக்கே நிறமூட்டிட்டாருங்க. காதல் என்பது இரண்டு இதயங்களின் உரையாடல், மொழிகளுக்கு அப்பாற்பட்ட உணர்வு. நிச்சயமாங்க, காதல் இரண்டு இதயங்கள் சம்மந்தப்பட்டது தான், உணர்வுகள் சம்மந்தப்பட்டது தான். ஆனா அது மொழி சம்மந்தப்பட்டது கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமா காதலிக்கிறோம்? நம்ம நாட்டுல பல மாநிலங்கள்ல, உலகத்துல பல நாடுகள்ல மக்கள் காதலிச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே மொழிகளுக்கு அப்பாற்பட்டது. வேற வேற மொழிகளுக்கு உண்டான மக்கள் கூட சேர்ந்து காதலிக்கிறாங்க. அது உணர்வோடு சம்மந்தப்பட்டது, மொழிகளோடு சம்மந்தப்பட்டதல்ல. மொழிகளுக்கு அப்பாற்பட்ட உணர்வு தான் காதல். உன்னோடு வாழ்ந்தால் ஒரு வினாடியும் நூற்றாண்டாகிறது, உன்னின்றி வாழ்ந்தால் ஒரு நூற்றாண்டும் வினாடியாகிறது. ஆமாங்க, ஒரு வினாடி கூட நூற்றாண்டா நமக்கு தெரியும் நம்மளோட காதலிங்களோட வாழும் போது. ஆனா நம்மளுக்கு நூற்றாண்டும் ஒரு வினாடியா போயிடும் அவங்களோட நம்ம வாழலைன்னா. நிச்சயமாங்க, காதலிச்சா அவங்களோட வாழ்க்கை மிகவும் அழகா நம்ம அமைச்சுக்கணும். அப்பேற்பட்ட வரிகள் தான் இந்த வரிகள். மேலும் பல காதல் கவிதைகளை நீங்க ரசிக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல காதல் கவிதைகளோட கம்ப்ளீட் பிளேலிஸ்ட் இருக்கு. அதுல பல கவிதைகள் இருக்கு. நீங்க போய் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இந்த 10 காதல் கவிதைகளையும் ஒவ்வொரு வரிகளையும் ஒவ்வொரு வார்த்தையும் பா விஜய் அழகா செதுக்கியிருக்காருங்க. இது நீங்க நிச்சயமா இந்த வீடியோவில் இருக்கிற அனைத்து கவிதைகளையுமே நீங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, அழகா ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பரான கவிதைகளோட உங்களை சந்திக்கிறேன். Thank you நண்பர்களே.